அன்பர்களே, இன்று பேரளம் ஸ்ரீ சுயம்புநாத சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மயிலாடுதுறையிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பேரளத்தில் அமைந்துள்ளது. தவசீலராகிய பேரள முனிவர் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். சிவபெருமான் உமையம்மையுடன் காட்சி தந்தார். பிரானிடம் பேரள முனிவர், இத்தலம் தனது பெயராலேயே அழைக்கப்பட வேண்டும், இங்கு வழிபடுவோரின் அனைத்து தோஷங்களும் நீங்கி நலமாக வாழ வேண்டும் என வரம் வேண்டினார். ஈசனும் மகிழ்ந்து அவ்வாறே வரமருளினார். எனவே ஊர் பெயர் பேரளம் என ஆயிற்று. இறைவன் சுயம்புலிங்கமாக உள்ளார். இந்திரன் இங்கு வழிபட்டு பேறுகள் பல பெற்றார். சூரியன் இங்கு வழிபட்டு அதிக ஒளி பெற்றார். யாக்ஞவல்யர் என்னும் ஞானி பிரம்ம ஞானம் பெற்ற தலம் இது. சுக்கிரன் சஞ்சீவி என்னும் இறந்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றலை பெற்ற தலம் இது. ஹார்ஷனா ஜனி முனிவர் பாடலி புஷ்பம் பூஜை செய்து சிவதரிசனம் கண்ட தலம் இது. மார்க்கண்ட மகர்ஷியும் இங்குதான் பூஜை செய்து சிறப்பு பெற்றார். மந்திரன் என்னும் இளவரசன் தீயவனாகி கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டு இறைவனை பூஜித்து பாப விமோசனம் பெற்று முக்தி அடைந்தார். இவ்வாறு பல சிறப்புகள் கொண்ட இந்த தலத்தில் இறைவன் ஸ்ரீ சுயம்புநாத சுவாமியாகவும் இறைவி பவானியாகவும் அருளாட்சி செய்து வருகின்றார்கள். இந்த கோவில் 5 நிலை ராஜகோபுரம் மேற்கு நோக்கி உள்ளது. 2ஆம் நிலை ராஜகோபுரம் 3 நிலைகளோடு உள்ளது. முகமண்டப உச்சியில் ரிஷபாரூடர் ஓவியம் உள்ளது. அதிகார நந்தி தனது மனைவியோடு ராஜகோபுரத்தில் உள்ளார். பலிபீடம், கொடிமரம் உள்ளன. கருவறை நுழைவு வாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறையில் சுயம்புநாத சுவாமி திருக்காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் சகல சம்பத்தும் கிடைக்கும். கோட்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, அஷ்டபுஜ துர்க்கை ஆகியோர் உள்ளனர். பிரகாரத்தில் சகஸ்ரலிங்கம், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர், பைரவர், துர்க்கை, சூரியன், ரிஷபம், ஆதி சுயம்புநாதர், சுக்கிரன், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நால்வர், நாகர்கள், விநாயகர், பேரள மகரிஷி, தேவியருடன் சுப்பிரமணியர், நடராஜர், சோமாஸ்கந்தர், சந்திரசேகர், மாரியம்மன் சன்னதிகளும் உள்ளன. கருவறை விமானம் ஏகதள வேசர விமானமாக உள்ளது. இங்குள்ள மண்டபங்கள் மராத்தியர் காலத்தவை. 11, 12ஆம் நூற்றாண்டுகளில் மூலக்கோவில் அமைக்கப்பெற்று மராட்டிய மன்னர்கள் புனரமைத்து விரிவுபடுத்தியுள்ளனர்.
என்பதை கல்வெட்டுக்களால் அறியலாம். 1959, 2002, 2023 ஆண்டுகளில் மகா கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி, மகா சிவராத்திரி, நவராத்திரி, அன்னாபிஷேகம் போன்றவை விழா நாட்கள். தோஷங்கள் நீங்கிடவும் சகல ஐஸ்வர்யங்கள் பெருகிடவும் மக்கள் இங்கே வேண்டுகின்றனர். சகல நற்பேறுகளையும் அருளும் பேரளம் ஸ்ரீ பவானி சமேத ஸ்ரீ சுயம்புநாத சுவாமியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.